வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. எடப்பாடி எடுத்த புதிய முடிவு, டெல்லியிலிருந்து வந்த தகவல் என்ன? குறிப்பாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வேகம் எடுத்துட்டு இருக்கார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய கேஸ்லாம் இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி செயல்படலைன்னு ஒரு குற்றச்சாட்டு நம்மளே சொன்னோம். ஆனால் இன்றைக்கி அந்த நெல் பிரச்சனையாகட்டும், சாலை வசதியாகட்டும், தூர்வாராத பிரச்சனையாகட்டும், கிட்னி முறைகேடு பிரச்சனையாகட்டும், அப்புறம் இவர் 41 கரூரில் 41 பேர் இறந்ததாகட்டும், இப்படி எல்லா விஷயத்திலையும் அரசாங்கத்தை தூங்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி. எடப்பாடி பழனிசாமியுடைய இந்த செய்கை அப்படிங்கிறது இன்றைக்கி வெகுஜன மக்கள் மத்தியில் ஒரு பாராட்டை தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா சட்டசபையில் அவருடைய அந்த பேச்சு, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திமுக பதில் சொல்ல முடியாமல் திணறினது, இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது பழனிசாமி அவர்கள் ஒரு தேர்ந்த அரசியல்வாதிங்கிறத நிரூபிச்சிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். அங்கொன்றும் இங்கொன்றுமான சர்க்கர்களும் இருக்குது, அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி அதிமுக இன்னைக்கு வலிமையாக இருக்கிறதா? அதிமுகவை பற்றி உங்கள் பார்வைனா, உங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா அதிமுக எப்படி இருக்குது? அதிமுக வந்து டிடிவி ஓபிஎஸ் எல்லாம் போன பிறகு வலு இழந்துருச்சுலாம் சொல்லும்போது நீங்கள் தான் பதில் சொல்லணும். உங்கள் தொகுதியில் எப்படி இருக்குது, யாரை நிற்க வச்சா ஜெயிக்க வைக்கலாம், திமுக எந்த நிலைமையில் இருக்குது, டிவிக்கு எந்த நிலைமையில் இருக்குது, அதையும் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன் இதை சொல்கிறோம்னா, பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பேசும் பொருளாயிட்டார். முதல்ல வந்து பிஜேபி அண்ணாமலையெல்லாம் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சி பிரச்சனையில் இருந்தார். இன்றைக்கி அப்படி இல்லை. தொடர்ச்சியாக பழனிசாமி அவர்களுடைய பிரச்சார கூட்டமாகட்டும், அது ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை காட்டினார். அதற்கு பிறகு அதாவது பம்பரமாக சுற்றுவாங்கள்ல, அந்த போல இந்த வயசுலேயும் நெல்மணியை பார்க்க போகிறாரு, அது போகிறாரு, இது போகிறாரு அப்படிங்கும்போது இன்றைக்கி இன்னொன்று டிவிக்கே வந்து இன்றைக்கி ஆக்டிவிட்டியே இல்லாமல் இருக்குது. இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திகிட்டு இருக்கார் எடப்பாடின்னே சொல்லலாம். நம்மை பொறுத்தவரையில் திமுக அப்படிங்கிறது 2066 வரக்கூடாது அப்படின்னு வெகுஜன மக்கள் நினைக்கிறதா நம்ம நினைக்கிறோம். மற்ற யார் வந்தாலும் சரி திமுக வரக்கூடாதுன்னு மக்கள் நினைக்கிறாங்க. யாருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்க போகுதுன்னு தெரியல. அப்போ எடப்பாடி பழனிசாமியோட இன்றைய பேச்சு பார்த்தீங்கன்னா, டிவிகே உங்கள் கூட்டணிக்கு வந்து கூப்பிட்றாங்களே முன்னாள் அமைச்சர்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ஆர்பி உதயகுமார்லாம் கூப்பிட்றாரு. அதற்கு பழனிசாமி அவர்கள் சொன்ன பதில் ரொம்ப முக்கியமான பதிலாக பார்க்குறோம். என்ன சொல்கிறாரு? ஏங்க அவங்களுக்கு பர்சனலாக அவங்க கட்சிக்குள்ளே 1000 கருத்து இருக்குங்க, அவங்க பர்சனல் விஷயங்க, பர்சனலாக அவருடைய சொந்த கருத்துங்கன்ட்டார். அப்போ பழனிசாமி அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, டிவிக்கே வந்தாலும் வரும், வரலைன்னா இருக்காது, தேவையில்லாமல் ரொம்ப முட்டு கொடுக்குறோங்கிற பேர் வெளியில் வந்துருச்சு. நம்மளே சொன்னோம், முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் எடப்பாடி பழனிசாமி இந்த கொடி பறக்குது, இதெல்லாம் வந்து சரியான வார்த்தை இல்லை. ஏன்னா டிவிக்கே இல்லைன்னா அதிமுக தோத்துருங்கிற இமேஜ் இன்றைக்கி அந்த கட்சிக்காரங்க மத்தியிலாம் வெகுஜன மக்கள்கிட்ட வந்துருச்சு. இது வந்து நல்லதல்ல. எல்லாரும் நம்ம விஜய் அவர்களுக்கு செல்வாக்கு இல்லைன்னு சொல்லும்போது நம்ம சொன்னோம், இல்லைங்க செல்வாக்கு இருக்கிறதுனால தானே பிஜேபியும் கூப்பிடுது, பழனிசாமி அவர்களும் கூப்பிடுறாரு, அப்புறம் எப்படி விஜய்க்கு செல்வாக்கு இல்லை நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். இப்போ அந்த கட்சியில் ரியலைஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறோம். ஆனால் இது வரக்கூடிய காலங்களில் டிவிகேவை பற்றிய அந்த பேச்செல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிற மாதிரி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு அறிவுறுத்தி இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன் இதை சொல்கிறோம்னா, இப்போ டிவிகே அப்படிங்கிற ஒரு கட்சியை பற்றி நம்ம பேசணும்னா அது தனியாக பேசலாம்.
பழனிசாமி அவர்கள் அது வந்து கொஞ்ச நாளாக அவருடைய பேச்சு, அவங்க கட்சிக்காரங்களுடைய பேச்சு டிவிக்கேவை ரொம்ப உயர்த்தி பேசுகிறாங்க. இது அவங்களுக்கே இன்புட்டு போயிருக்குது. டெல்லியிலேருந்து வந்த தகவல் கூட இல்லைங்க, ரொம்ப நீங்கள் அவரை இது பண்ணிக்காதீங்க. ஏன்னா வந்து உளவுத்துறை கொடுத்த தகவல் என்னென்னா, அதிமுக டிவிகே கூட்டணி உருவானால்தான் இன்றைக்கி டிவிகே என்டிஏ கூட்டணி ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி இமேஜ் மக்கள்கிட்ட இருக்குது. அதனால் இனிமேல் அதை பற்றி பேசாதீங்கன்ட்டு இது ஒரு நல்ல விஷயமாக தான் பார்க்குறோம். ஒன்று. இன்னொன்று, இன்றைக்கி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொரு விஷயமாகட்டும், அந்த நெல் விஷயத்தில் அவர் காட்டிய அக்கறைங்கிறது இன்றைக்கி சாதாரண மக்கள்கிட்ட எடுபடுது. ஏன்னா இன்றைக்கி மக்கள்கிட்ட வந்து செறிவூட்டப்பட்ட அரிசினா என்ன எல்லாம் திமுக சொல்கிற கதையை மட்டும்தான் நம்பிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பழனிசாமி அவர்கள் 18ஆம் தேதியை ஒன்றிய அரசு ஒப்புதல் கொடுத்துச்சு, யாரை ஏமாற்ற பார்க்குறீங்கன்னு கேட்டு இன்றைக்கி திமுகவால் பேச முடியல. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு போகிறார், இங்கே தஞ்சாவூர் போக வேண்டிய நிலைமை. ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் எங்கெங்கெல்லாம் போவார்னு உங்களுக்கு தெரியும். அதையெல்லாம் மீறி இப்போ சுத்த வேண்டிய அவசியம் பழனிசாமி அவர்களால் ஏற்பட்டு போச்சு. ஒன்று. இன்னொன்று, இன்றைக்கி வந்து நாளைக்கு வந்து மத்திய குழு வருது, அந்த டெல்டா பகுதிகளை எல்லாத்தையும் பார்வையிடுவதற்கு அவங்க என்ன அறிக்கை கொடுக்குறாங்கன்னு தெரியல. இன்னொன்று, பழனிசாமி அவர்கள் சொல்கிற இன்னொரு முக்கியமான விஷயம், நாங்கள் எங்கள் ஆட்சியில் பயிர் காப்பீட்டு திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டது. வெள்ளம் வந்தாலும் எது வந்தாலும் பரவாயில்ல, அவர்களுக்கு காப்பீடு திட்டம் மூலியமாக பணம் கிடைச்சது. ஆனால் இன்றைக்கி காப்பீடு திட்டம் முறையாக செயல்படலை, இவங்க தூர் சரியாக வாரல. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு வந்து நீர்நிலையை பலப்படுத்தக்கூடிய எண்ணமே இல்லை. இன்னும் குறிப்பாக இந்த பருவமழை பெய்து நல்லா தெரியும், கிடவுன்லாம் வாடகைக்கு வாங்கி வைக்கல. இவ்வளவு கேள்விகளையும் தொடுக்கும்போது எதிர்பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க இவங்களை பதில் சொல்கிற அளவுக்கு அந்த அந்த கெப்பாசிட்டி இல்லைம்பாங்களே, ஏன்னா மாட்டிக்கிட்டாங்க, என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. ஏற்கனவே சொல்லிட்டோம், அந்த டிஜிபி விஷயத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கிட்னி முறைகேடுன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான பல பிரச்சனைகளில் இன்றைக்கி பழனிசாமி அவர்கள் பேசும் பொருளாக இருக்கார். அதுக்கு காரணம் டிவிக்கு அமைதியாயிடுச்சு. இந்த ஒரு மாதம் அவங்களுடைய முடக்கம் அப்படிங்கிறது இந்த டைமை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாரு பழனிசாமி. அது வந்து இன்னொன்று பழனிசாமி இன்னொன்று சாதுரியமாக பண்ணுறாரு. எப்படின்னா, அதாவது டிவிகேல இருக்கக்கூடியவங்களும் பழனிசாமியை விரும்புகிறாங்க அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார். அது சரியாக வருமானு தெரியல, தேர்தல் நெருக்கத்தில் எப்படி போக போகுதுன்னு தெரியல. பழனிசாமி அவர்கள் என்ன நினைக்கிறாரு, விஜய் வந்தால் கண்டிப்பாக ஜெயிப்போம், சப்போஸ் விஜய் வரலைன்னா விஜயோடைய ஆட்களை நம்ம ஏன் பகைச்சிக்கணும்? சப்போஸ் திமுக அதிமுக விஜய் ஒரு தொகுதியில் நிற்கிறாங்கன்னா விஜய் ஆட்கள் என்ன நினைப்பாங்க, விஜய்க்கு ஓட்டு போடுறவங்க விஜய் கட்சிக்கு ஓட்டு போட்டால் ஒரு ஜெயிக்க முடியாது, விஜய் கட்சியை வந்து திமுகவை வீழ்த்த முடியாதுன்னு நினச்சாங்கன்னா நமக்கு ஓட்டு போடுவாங்க, அதிமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க. பெரும்பான்மையான இடங்களில் அதிமுக வலிமையாக இருக்கிறதுன்னு அவர் நினைக்கிறார். அவருடைய நினைப்பு சரியா தப்பான்னு காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். நீங்களும் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும், அதிமுக இன்னும் ஒரு பலம் வாய்ந்த இயக்கம் அப்படிங்கிறத காட்டுறதுக்கான முயற்சியில் பிரச்சாரத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஈடுபட்டிருக்கார். தொடர்ந்து சில சில சர்க்கர்களும் இல்லை, இருக்க இல்லாமலாம் இல்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜயை தாங்கி தாங்கி அவர் கூப்பிடும் போது விஜய்க்கான மார்க்கெட் இன்னும் ஏறுது. அது இவங்க அவ்வளோ தூரம் பண்ணியிருக்க வேணாம்னு நினைக்கிறோம். ஏன்னா விஜய் அமைதியாக இருக்கார், இவங்களும் அமைதியாக வந்து மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடத்திருக்கலாம், பொது வழியில் அப்படி பேச வேணாம். இன்னொரு பக்கம் ttv dhinakaran இன்னொன்று நம்ம சொல்கிறோம், விஜய் அவர்களை பழனிசாமி அவர்களோ ஆர்பி உதயகுமார் அவர்களோ இந்த மாதிரி எங்கள் கூட்டணிக்கு வாங்க வாங்க வந்து பாருங்கள் பவன் கல்யாண் எப்படி ஆனார் பாருங்கள் அப்படின்லாம் ஆர்வி உதயகுமார் சொல்கிறத நீங்கள் அதிமுக தொண்டராக நீங்கள் பார்த்தீங்கன்னா சரின்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? இந்த அளவுக்கு விஜய்க்கு வந்து வந்தால் தான் ஜெயிக்க முடியுங்கிற தோற்றத்தை இவர்கள் ஏற்படுத்துவது அதிமுகவை பலவீனப்படுத்துது நான் நினைக்கிறேன். உங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இன்றைக்கி அடுத்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா முக்கியமான பிரச்சனை இன்றைக்கி பணம். இப்போ பழனிசாமி அவர்களுக்கும் அதிமுக என்ன பிரச்சனைனா திமுக மாதிரி ஃபண்டை இறக்க முடியல. இன்றைக்கி பெரும்பாலான ஊடகங்கள் ஒட்டு மொத்தமாக திமுகவுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. இப்போ பீகாரை முடித்துட்டு வந்த பிறகு இந்த பக்கம் அரசியல் மாறும், அதில் மாற்று கருத்து இல்லைன்னா இடி சிபிஐலாம் வரப்போகுது. பழனிசாமி அவர்கள் தெம்பாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? தேர்தல் ஆணையமே நம்ம கூட இருக்குது ஒன்று. இன்னொன்று முக்கியமான விஷயம், வரக்கூடிய நாட்களில் திமுகவை பணம் எடுக்க விடாமல் டெல்லி பார்த்துக்கும். அதையும் தாண்டி நிறையா ரெய்டுகள் இருக்கும், இவர்கள் டெல்லி போவாங்க, பல விஷயங்கள் இனிமேல் ஓடும். இன்னொன்று டிடிவி தினகரனுடைய இப்போதைய பேச்சு, டிவிக்கே டிஎம்கேக்கு தான் போட்டிங்கிறார், எதிர்பாராத கூட்டணி அமையுங்கிறார். அப்போ அவர் என்ன கணக்கு போட்டுட்ருக்காரு? எப்படியும் பழனிசாமியை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லியாச்சு. அதனால் பழனிசாமியை முடிஞ்சவளுக்கு டேமேஜ் பண்ணுவோம். விஜயோட கூட கூட்டணிக்கு போகிற ஐடியா இருப்பார். விஜயை முதலமைச்சர் கேண்டிடேட்டாக அவர் ஒத்துக்குவாருங்கிற ரேஞ்சுக்கு பேசுகிறாரு. இதெல்லாம் வந்து ஒத்து வராது. எடப்பாடி பழனிசாமி விஜய் ஏற்றுக்குவாரா? விஜய் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்க மாட்டாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி எப்படி விஜய் ஏற்றுக்குவார்? இப்போ ttv Dinakaran ஒரு ஆற்றாமையில் புலம்பிக் கொண்டிருக்கிறார்னு சொல்லலாம். ttv Dinakaran எண்ணம் என்னவாக இருக்கும்? இப்படியே நம்ம போயிட்டு இருப்போம். கடைசி நேரத்தில் திமுக அப்படின்னா டிவி கேட்ட போவோம். நீங்களாம் டிவி கேட்ட போகலாம் சார், சேர்த்துக்குவாங்களா இவரை? அது ஒரு பிரச்சனை இருக்குது. டிவிகேல இப்போ நிறைய பேர் அப்ளிகேஷன் போட்டு நிறைய பேர் சேர்க்காம இருக்காங்க. அப்போ டிவிகே நம்ம டிடிவிக்கான வாய்ப்பு என்ன? ஏற்கனவே கரூர் விஷயத்தில் வந்து ஸ்டாலின் நல்லா செயல்படுறாருன்னு ஒரு நல்ல நற்சான்றிதழ் கொடுத்துட்டார் டிடிவி. அது ஒரு சரியான அணுகுமுறை இல்லை. அதிமுக தொண்டர்கள் தான் அமமுக இருக்காங்க. அவர்கள் வந்து ஸ்டாலினை பாராட்டுவதை விரும்புவார்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா இவ்வளோ நாள் நல்ல ஒரு சீசன் பொலிட்டீஷியனாக இருக்கக்கூடிய டிடிவி ஏன் இப்படி தடமாறி போகிறார் அப்படின்னு நினைக்கும் போது என்ன பேசுறதுன்னு அவருக்கு தெரியல. அவருடைய ஆற்றாமை, பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆகிறது அவரால் ஏற்றுக்க முடியல. ஏன்னா முதல்லலாம் நல்லா பேசிகிட்டு இருந்தவர் நடுவில் ஏன் இந்த தடுமாற்றம் தெரியல, இப்போ ஓவராக திட்ட ஆரம்பிச்சிட்டார். அப்போ நல்லா ஒரு விஷயம் புரியுது, அதிமுகவுடன் ttv Dinakaran கூட்டணிக்கு போவதில் பலவிதமான சிக்கல் இருக்குது. ரொம்ப பேசிட்டார். சரி, இதையும் தாண்டி டெல்லி என்ன பண்ணும்? டெல்லி நினைத்தால் டிடிவி ஓபிஎஸ் எல்லாத்தையும் சேர்த்துலாம், அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் கேட்கலாம், என்னங்க இவ்வளோ ஓவராக பேசிட்டாருன்னு. ஏற்கனவே பிஜேபி ஒழிக்கிறேன்னு பேசினவர் தான் டிடிவி. நிறையா வழக்குகள் இருக்குது, இவர் எப்படி டீல் பண்ணுங்கிறது டெல்லிக்கு தெரியும். அதனால் இன்றைக்கி வந்து ttv Dinakaran எந்த கூட்டணிக்கு போக வேண்டும், பிரேமலதா அவர்கள் எந்த கூட்டணிக்கு போக வேண்டும், அதே மாதிரி கிருஷ்ணசாமி எந்த கூட்டணிக்கு போக வேண்டும், இதே அன்புமணி எந்த கூட்டணிக்கு போக வேண்டும், இதெல்லாம் முடிவு பண்ணுறவர்கள் டெல்லி. அதனால தான் பழனிசாமி நிம்மதியாக இருக்கார். பார்த்துக்குவாங்க, டெல்லி பார்த்துக்குவாங்க. பின்ன எதுக்கு அவங்களோட கூட்டணி வச்சோம்?
எல்லா தேர்தலையும் பிஜேபி எப்படி அணுகுன்னு தெரியும். இப்போயே பார்த்தீங்கன்னா பழனிசாமி ஒரு பக்கம் பிரச்சாரம், இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன் பிரச்சாரம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபி தலைமையில் அங்கங்கெல்லாம் ஆர்ப்பாட்டம். அப்போ அந்த மூமெண்ட்டை பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் ஒரு பிரதான எதிர்க்கட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தமாகவும் ஆழமாகவும் இன்றைக்கி வந்து பழனிசாமி அவர்கள் நிரூபிக்க போராடிட்டு இருக்காரு. அதில் ஓரளவுக்கு ஜெயிச்சு காட்டிட்டார். திமுக பயப்படுதில்லை. இப்போ நெல் பிரச்சனையை எடுத்தோன்னே திமுக வாலண்டியராக வந்து ஐயோ அப்படின்னு உதயநிதி போகிறாரு, பேசுகிறாரு, சரியாக பேசுகிறாரு இல்லையா, போகிறாரு. அப்போ இவ்வளோ நாள் இல்லாத உதயநிதி அவர்களுக்கு அக்கறை ஏன் வந்தது? சென்னையே சுற்றி சுற்றி வந்து மழை வெள்ளெல்லாம் பாதிப்பு, அது ஃபோட்டோ ஷூட், அது இது என்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ இன்றைக்கி அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி தமிழகத்தில் இன்றைக்கி வந்து இவங்க கலக்கி கொண்டு இருக்கிறார்கள்னு சொல்லலாம். டெல்லியிலேருந்து வந்து ரிப்போர்ட் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. டெல்லியிலேருந்து வார வாரம் அவங்க சர்வே எடுக்கிறாங்க. அதில் கிடைச்ச தகவல் அதிமுகவுக்கான செல்வாக்கு கூடியிருக்கு. ஏன்னா அங்கே நோட் போட்டு கொடுப்பாங்க. உங்களுக்கு தெரியும், ஒரு வியூக வகுப்பு நிறுவனம்னா என்ன, இதை பேசுங்க, இதை பேசுங்க, அதை பேசுங்க, யார் அந்த சார் அப்படின்னு அதிமுக எடுத்ததில்லை. அது ஐபேக் நிறுவனம் கொடுத்த ஐடியானாங்க, நல்ல ஐடியா, யார் அந்த சார், அதை தொடர்ந்து பெரிய அளவுக்கு பண்ணியிருக்கணும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைக்கி வந்து பொதுமக்கள் மத்தியில் IT wing தான் கொண்டு போகணும். இப்போ அதிமுகவுடைய IT wing சரியாக செயல்படல. ஆனால் டெல்லி விடாது. டெல்லியிலிருந்து வந்த தகவல் பாருங்கள், இந்தந்த விஷயத்தில் கவனம் செலுத்துகிற மாதிரி இந்த விஷயம் நீங்கள் பேசுனீங்கன்னா மக்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு அங்கேருந்து ரிப்போர்ட் அனுப்பினதாக சொல்கிறாங்க. நம்ம பைஜந்த் முண்டா வந்தார்ல, அவரும் அதை பற்றி தான் சொல்லியிருக்கார், எப்படி நம்ம பிரச்சாரத்தை ஈடுபடலாம், இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் அடுத்து நம்ம பண்ணக்கூடிய விஷயம் எது, இவ்வளோத்தையும் ஆலோசனை பண்ணியிருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய நம்பிக்கை என்ன, இன்றைக்கி பழனிசாமி அவர்கள் மட்டும் தேர்தலை சந்தித்தா கட்டமைப்பு இருக்குது, பணம் இல்லை. இன்னொன்று, இன்றைக்கி திமுக அப்படிங்கிற அசுர பலம் கொண்ட பணம் அதிகாரம் வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி, மேலே பிஜேபி, ரெண்டையும் எதிர்த்து பழனிசாமி அப்படிங்கிறவர் ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப சிரமம் போடணும். அதனால் கூட பிஜேபியும் வச்சுக்கணும். பிஜேபிகிட்ட அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தை பார்த்தால் திமுக பயப்படுங்கிறது தெரியும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், துரைமுருகனுடைய வழக்கு வந்து இப்போ சீக்கிரம் முடிக்க சொல்லி உத்தரவு போட்டாங்க. பொன்முடி வழக்கும் வந்துருச்சு, கோர்ட்டு ரெண்டுக்கும் ஆர்டர் போட்டாங்க. எத்தனை பேர் உள்ளே போக போகிறாங்கன்னே தெரியல. அப்போ வரக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது பழனிசாமி அவர்கள் வேகம் எடுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா அவருக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை. இன்னொன்று, வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் அவர்களுக்கு ஒரு தெம்பு வந்துருச்சுல்ல. முதல்ல வந்து பிஜேபி கூட இல்லாத இருக்கும்போது இவர்களுக்கு ஒரு பதட்டம் இருந்தது. பிஜேபி வந்து இன்னும் 3 வருஷம் இருக்க போகுது, ஈடி கீடி வந்தாலும் பிரச்சனை, என்ன பண்ணுறதுன்னு. இப்போ பிரச்சனையே இல்லை, ஈடிக்கு இவங்களே ஃபோன் போட்டு கூடுவாங்க. இப்போ அதிமுகவோட நிலைமை என்ன, ஈடிக்கெல்லாம் இவங்களே ஃபோன் போட்டு கொடுப்பாங்க. இப்போ என்னென்னா திமுககாரங்க செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கக்கூடிய நிலைமை வரும். இன்றைக்கி வந்து கரூர் சம்பவத்துக்கு பிறகு வந்து டிவி கேவினார் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டதா சொல்கிறாங்கல்ல, அந்த நிலைமை இப்போ திமுக வரப்போகுது. எழுதி வச்சுக்கோ, நம்ம தான் சொல்கிறோன்னே, பீகார் தேர்தல் மட்டும் முடியட்டும், அதுக்கப்புறம் இங்கே தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். இப்போது வேகமாக வீராப்பாக பேசிக்கொண்டு இருப்பவர்களுடைய நடவடிக்கை அப்போது பார்ப்பீர்கள், யார் பயந்தாங்கோலிங்கிறது அப்போ தெரிஞ்சிடும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் ஒன்று, இன்றைக்கி அதிமுக அப்படிங்கிறது கடந்த காலங்கள் எப்படி இருந்தது நமக்கு தெரியும், இன்றைக்கி அது எப்படி இருக்குன்னு தெரியும். பல புள்ளி விவரங்கள், பல விஷயங்களை அவங்க வந்து பழனிசாமி அவர்கள் பேச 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 வெகுஜன மக்கள் கேட்குறாங்க.
ஏன்னா இன்றைக்கி பயிர் காப்பீடு திட்டமாகட்டும், அரசு ஊழியர் பிரச்சனையாகட்டும், ஒவ்வொரு விஷயத்தையும் பாயிண்ட் டவுன் பாயிண்ட்டாக ஏற்கனவே நம்ம சொன்னோம். ஒன்றிய அரசுலேருந்து நிதி வந்திருக்குது, நிதி எங்கே போனது? இப்போ நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே தமிழக மக்கள் 4000 கோடி எங்கே, இந்த இதில் நம்ம பேர் என்னது வடிகால் வசதிலாம் பண்ணீங்களே, அதெல்லாம் எங்கேங்கிற கேள்வி எழுப்புது. திமுகவுக்கு தொடர்ந்து சிக்கல் ஏற்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய நிலையில் ஒன்று மட்டும் புரியுது, போகிற போக்க பார்த்தா திமுக மூணாவது இடம் போயிருமோ? ஏன்னா நம்ம நினச்சிட்டு இருந்தோம் திமுக அதிமுக போட்டின்னு, போகிற போக்க பார்த்தா வேற ஏதோ போட்டி மாதிரி தெரியுதே. நிறைய பேர் சொல்கிறாங்க, டிடிவி சொல்கிறாங்கல்ல, இல்லை இல்லை வரக்கூடிய தேர்தல் திமுகவா டிவிகே வாங்குறாங்கல்ல, போகிற போக்க பார்த்தா திமுக மூணாவது இடத்துக்கு போயிரும்னு நினைக்கிறோம். நீங்கள் மூணாவது இடத்துக்கு திமுக போக போகுது அப்படின்னு உங்கள் தொகுதியில் நினச்சிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி தொடர்ந்து அதனுடைய செயல்பாடை பார்க்குறோம், சட்டமன்றத்திலே ஆகட்டும் பொது வழியிலாகட்டும் தினமும் இயங்கிட்டு இருக்காங்க. இதான் ஒரு அரசியல் கட்சிக்கு வேணும், தினமும் இயங்கிட்டு இருக்கணும். பழனிசாமி அவர்களுக்கு நல்லா தெரியும், இந்த தடவை வாய்ப்பை மிஸ் பண்ணால் அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவு அதிமுகவுக்கு மட்டும் இல்லை பழனிசாமி அவர்களுக்கும். பழனிசாமி அதுக்கப்புறம் வந்து முதலமைச்சர் வேட்பாளர், அதிமுக பொதுச் செயலாளர் இருக்க முடியுமாங்கிறதே சந்தேகம். நீங்களே சொல்லுங்கள். அடுத்து நீங்கள் இந்த அதிமுக மட்டும் இந்த தடவை தோத்துச்சுன்னா என்னென்ன சொல்லுவோம் நம்ம? பழனிசாமி அவர்கள் ஒழுங்காக சசிகலாவை கூப்பிட்டுருக்கலாம், டிடிவியை கூப்பிட்டுருக்கலாம், எல்லாத்தையும் பகைச்சிக்கிட்டாருங்க. என்னங்க இவர் எல்லாம் வாழ்ந்தாலும் பேசும் தாழ்ந்தாலும் பேசும். ஜெயிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்தீங்களா பழனிசாமி அவர்கள் பிஜேபியோட சூப்பராக கூட்டணி போட்டிருக்காருங்க. அவருக்கு தெரியுங்க. நம்ம ஏற்கனவே ஒன்று சொல்கிறோம், இதே பிஜேபி பண்டார பரதேசிங்கிற பிஜேபி கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் திமுக பிஜேபியோடைய கூட்டணி வச்சு கலைஞர் முதலமைச்சரானார். அப்போ தான் ஹெச் ராஜா உள்ளிட்டவர்கள்லாம் சட்டசபைக்கு போகிறாங்க. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எம்எல்ஏ எலெக்ஷன் அப்படிங்கிறதுல வந்து இன்றைக்கி வந்து பிஜேபி கூட இருக்குது அதிமுகவுடன் மக்கள் பார்க்க மாட்டார்கள். இது எம்பி தேர்தல் இல்லை, அது திமுகவுக்கும் தெரியும். திமுக வந்து மோடி மோடின்னு சொல்லி மோடி பக்கம் திருப்பி விடலான்னு பார்க்குறாங்க. பழனிசாமி அவர்கள் ரொம்ப தெளிவாக திமுக அதிமுகங்கிற மாதிரி போட்டியை உருவாக்கி கொண்டிருக்கிறார். மோடி சொல்கிறோம், பழனிசாமி அவர்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க. இதை சொன்ன உடனே எல்லாரும் அடிமை எடப்பாடிக்கு நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், விஜய் அவர்களுக்கு பெரிய கூட்டம் இருக்கிறது, பழனிசாமி அவர்களுக்கு பெரிய கட்டமைப்பு இருக்கிறது, கூட்டமும் இருக்கிறது, பணமும் இருக்கிறது, அதிகாரமும் இருக்கிறது. இதில் வந்து திமுக அப்படிங்கிற கட்சி இன்றைக்கி வந்து மக்களால் அம்பலப்பட்டிருக்கிறது. அதிமுகவுக்கு வரக்கூடிய கூட்டம், விஜய்க்கு வரக்கூடிய கூட்டம், இந்த ரெண்டு கூட்டத்தையும் நம்ம சாதாரணம் எடுத்துக்க முடியாது. இன்றைக்கி யார் முதலமைச்சர் ஆவார்கள்ங்கிறது நாட்டு மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் இப்போதைக்கும் விஜயையும் ஈஸியாக நீங்கள் புறந்தள்ளி விட முடியாது, எடப்பாடி பழனிசாமியும் புறந்தள்ளி விட முடியாது. தொடர்ந்து நிறையா நம்ம அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.